வணக்கம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கல்வி உரிமைத்தொகை வந்து வழங்கணும், இது நிறுத்தி வைப்பது வந்து ரொம்ப தவறான செயல் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கத்தை பார்த்து அன்புமணி அவர்கள் கண்டனம் தெரிவிச்சுக்கிறார். ஏன் சொல்ல வரேன்னா, சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள் முதலாம் ஆண்டு முடித்துவிட்டு இப்போ இரண்டாம் ஆண்டு படிக்கிறாங்க. அவர்களுக்கு முதலாம் ஆண்டு கிடைக்கக்கூடிய அந்த கல்வித்தொகை கொடுத்தா மட்டும்தான் இரண்டாம் ஆண்டு கட்டணத்தை செலுத்த முடியும். இல்லை என்றால் அந்த பல்கலைக்கழகம் வந்து ரொம்ப நெருக்கடி தராங்க. அப்படி தராத பொழுது அந்த மாணவர்களை நிறுத்தினாலோ அல்லது ரொம்ப டார்ச்சர் பண்ணாலோ வராமல் போயிட்டாலோ அந்த பசங்களுடைய கல்வி வந்து கேள்விக்குறியாகிவிடும். அதனால் அந்த முதலாம் ஆண்டு கல்வித்தொகை கொடுக்கணும். அது ஏன் ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, எஸ்சி எஸ்டிக்கு அந்த கல்வித்தொகை வந்து முழுமையாக போயிடுச்சு. அப்போ பிசி எம்பிசி மாணவர்களுக்கு முழுமையாக போகல. இது வந்து மாணவர்கள் வந்து வஞ்சிக்கக்கூடிய செயலாகும். அதனால் எஸ்சி எஸ்டி பிள்ளைகளுக்கு எந்த அளவுக்கு கல்வி உரிமைத்தொகை உதவித்தொகை வந்து போயிருக்கும், அதே மாதிரி இந்த எஸ்சி பிசி எம்பிசியில் உள்ள மாணவர்களுக்கும் போகணும். அப்போ தான் வந்து படிப்பு வந்து முழுமையாக பேர் சொல்லிட்டு அந்த மாணவர்களுக்காக பேசுகிறார். இது ஏன் சொல்ல வரேன்னா, நம்ம ஆட்கள் எப்பவுமே வந்து கத்தி பேசினாலோ அல்லது ஒரு கண்டென்ட்டு பேசிட்டு அந்த கண்டென்ட்டை 100 சேனல் கூட்டு உட்கார வச்சு அந்த 100 சேனலும் 100 முறை போட்டு பேசி காட்டி அவர்கள் தான் இந்த தமிழகத்தை காப்பாற்றுவார்கள் என்பதை விட நமக்காக உண்மையாக யார் பேசுகிறா? ஏன்னா எல்லா தலைவர்களும் மற்ற அரசியல் நிகழ்வுகளில் பிஸியாக இருக்காங்க. ஆனால் அன்புமணி வந்து விவசாயத்தை பற்றி பேசுவார், மாணவர்களுக்காக பேசுகிறாரு, ஆசிரியர்கள் பேசுகிறாரு, ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள் பேசுகிறாரு, அப்புறம் போக்குவரத்துக்கு பேசுகிறாரு, எல்லா இடத்துலையும் எல்லா மக்களுக்கும் உரிமை பேசுகிறாரு, உண்மை பேசுகிறாரு. மீடியா வெளிச்சம் இல்லாதனால அது பார்க்கும்போது அப்போ இந்த இளைஞர்கள் இன்றைக்கு உள்ள காலகட்டத்தில் நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, முதல்ல இந்த மண்ணுக்காகவும் உனக்காகவும் யார் குரல் தரா அப்படின்ற விஷயத்தை நீங்கள் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு உண்மை புரியும். அப்போ இந்த மாணவர்களுக்காக உண்மையாக முழுமையாக குரல் கொடுத்தவர் அன்புமணி என்பதை நீங்கள் மறக்க வேண்டாம்.